மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதியான தேர்வாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மனைவி என்ற அந்தஸ்தில் இவர்கள் வைத்து சொல்லப்படக்கூடிய முகௌகிஸ் மன்னனால் அன்பளிப்பு செய்யப்பட்ட ஒரு அன்பு பரிசாகவே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்தில் இவர்களை கூறலாம். இவர்களின் ஊடாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தையை கிடைக்க பெற்றார்கள். இஸ்லாத்தினுடைய வரையறையை நாம் பேசுகின்ற நேரத்தில் சில வரையறைகள், வரம்புகள் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு பின்னால் அவைகள் நீக்கப்பட்டன. இன்னும் சில விசேட ஏற்பாடுகளின் அடிப்படையில் அல்லாஹ்வின் தூதர் என்ற அடிப்படையில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விசேடமான அனுமதிகள் வழங்கப்பட்டிருந்தன. மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி பேசுகின்ற நேரத்தில் நாங்கள் இதனை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அவர்கள் எந்த இடத்திலிருந்து நோக்கப்பட்டார்கள்? ஆம், உம்மஹாத்துல் முஃமினீன்கள் என்ற பட்டியலில் அவருடைய பெயர் குறிப்பிடப்படவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடனான அந்த தொடர்பு என்பது ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டுக்கு பின்னர் ஏற்படுகிறது. ஏறத்தாழ ஒரு 4 வருடத்துக்குட்பட்ட ஒரு காலம் அவர்களோடு வாழ்ந்திருப்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவிமார்கள் என்ற பட்டியலில் இவர்கள் வைத்து இணைக்கப்படாது, பேசப்படாது இருந்த பொழுதிலும் நபி அவர்கள் தனக்காக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் என்ற அடிப்படையில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எப்படி என்று சொன்னால், தனது வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள் என்ற ஒரு கேட்டகரி இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது அடிமை பெண்கள். இவர்கள் அடிமை பெண் என்ற இடத்திலிருந்து வைத்து நோக்கப்படவில்லை. எகிப்து நாட்டு மன்னன் அந்த பகுதிக்குத்தான் கிபுத் என்று சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் தான் இவர்களுக்கு கிப்தியா என்ற ஒரு இணைப்பு பெயரோடு இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்பொழுது விடயத்துக்கு வருவோம். உம்முல் முஃமினீன் மாரியத்துல் கிப்தீயா அவர்கள் ஷம்ஊன் என்பவருடைய மகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இவருடைய வடிவம், தோற்றம் என்பவற்றையெல்லாம் பற்றி குறிப்பிடும் பொழுது இவர்கள் மேற்கத்தைய தோற்றத்தை, வாக்கை உடையவர்களாக காணப்பட்டார்கள் என்று அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி 7ஆம் வருடம் ஹாத்திப் இப்னு அபீ பல்தா எனக்கூடிய சஹாபியின் ஊடாக எகிப்து பகுதியை ஆண்டு கொண்டிருந்த மன்னன் முகவுகிஸுக்கு இஸ்லாத்தை நோக்கி அழைப்பு விடுத்தவர்களாக ஒரு கடிதத்தை அனுப்பி வைக்கிறார்கள். அது கடிதம் என்பதை விட அரசர்கள் முக்கியஸ்தர்களுக்கு அனுப்பப்படுகின்ற ஒரு மடலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மடல் கிடைக்கப்பெற்ற நேரத்தில் அவர்கள் அழகான முறையில் மன்னன் நடந்து கொள்கிறார்கள். மேலதிகமாக இஸ்லாத்தை பற்றி கேட்டு தெரிந்து கொள்கிறார்கள். கேட்டு தெரிந்து கொண்டு இஸ்லாத்தை ஒரு சிறப்பான ஒரு மார்க்கமாக அவர்கள் வர்ணிக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா இல்லையா என்று பார்த்தால் அது பற்றிய பதிவுகள் இடம்பெறவில்லை. எனினும் பதிலுக்கு ஒரு கடிதத்தை அவர்கள் எழுதுகிறார்கள். அல்லாஹ்வின் பெயர் சொல்லி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற அந்த கடிதம் முஹம்மத் அப்துல்லாஹ்வின் மகன் முஹம்மதுக்கு முகௌகிஸ் பேரரசர் முகௌகிஸ் எழுதி கொள்வது, கிபத்தின் பேரரசர் முகௌகிஸ் எழுதி கொள்வது என்னவென்றால், உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், உங்களுடைய கடிதத்தை நான் வாசித்தேன், அதில் உள்ளவைகளை நான் புரிந்து கொண்டேன். நீங்கள் அழைக்கின்ற விடயத்தையும் நீங்கள் எதன்பால் மக்களை அழைக்கிறீர்களோ அதையும் நான் புரிந்து கொண்டேன். ஒரு நபி வருவார் என்று நான் எதிர்பார்த்துத்தான் இருந்தேன். ஏனென்றால் முந்தைய வேதங்களில் இன்னொரு நபியினுடைய வருகை பற்றி தெல்ல தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும் நேரத்தில் மக்கள் அந்த காலம் நெருங்குகின்ற நேரத்தில் இப்பொழுது நபி வருவார் என்ற எதிர்பார்ப்பு அவர்களுக்குள் ஏற்படும். இது காலங்காலமாக தொன்று தொட்டு நடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அல்லாஹ்வின் தூதரோடு முற்று பெற்றது. அந்த அடிப்படையில் முகௌகிஸ் மன்னன் சொல்லுகிறார்கள், நான் அந்த நபி ஷாம் தேசத்தில் இருந்து வருவார் என்று எதிர்பார்த்திருந்தேன். அல்லாஹ் உங்களுக்கு அவனுடைய தூதுத்துவத்தை கொண்டு உங்களை கண்ணியப்படுத்தி இருக்கின்றான். இதோடு முடிகிறது. அதன் பின்னால் அவர் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், وَبَعَثْتُ إِلَيْكَ بِجَارِيَتَيْنِ لَهُمَا مَكَانٌ عَظِيمٌ لَهُمَا مَكَانٌ فِي الْقِبْطِ عَظِيمٌ. இரண்டு பெண் மக்களை உங்களுக்கு நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். அவர்களுக்கு கிபித் தேசத்தில் மகத்தான இடம் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இரண்டு பெண் மக்களை அனுப்பி வைத்திருக்கின்றேன். மேலும் ஆடை அணிகலன்கள், அதே போன்று தல்தல் என்று அழைக்கப்பட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துவதற்கு பொருத்தமான ஒரு குதிரை அல்லது ஒட்டகம், கழுதை ஆகியவற்றிலிருந்து ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். மேலும் இவர்களை பாதுகாப்பாக அழைத்து செல்வதற்கு ஒரு ஷேக் அவர்களையும் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக மொத்தத்தில் 4 பேர் கிபுத் தேசத்திலிருந்து திரும்பி வந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே அனுப்பப்பட்டிருந்த 2 பெண் மக்களில் ஒருவரை தனக்கென்று தேர்ந்தெடுத்து கொண்டார்கள். அவர்களை அங்கே மதீனாவிலே ஒரு சஹாபியனுடைய வீட்டுக்கு அருகாமையில் பிரத்யேகமாக தங்க வைக்கப்படுகிறார்கள். அவர்களை அல்லாஹ்வின் தூதருடைய அவரோடு இணைந்து அவருக்காக பணிவிடை செய்யக்கூடிய ஒரு அந்தஸ்தில் வைத்து அவர்கள் நோக்கப்பட்டார். அந்த அடிப்படையில் மாரியத்துல் கிப்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஊடாக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இப்ராஹிம் என்ற ஆண் குழந்தையை வழங்கினான். அந்த ஆண் குழந்தையை பொறுத்தவரையில் சிறிய காலமே ஹயாத்தோடு இருந்துவிட்டு வஃபாத்தாகி விடுகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னேன் உங்களுக்கு, அல்லாஹ்வின் தூதருக்கு முகௌகிஸ் மன்னன் அன்பளிப்பு செய்த அந்த மிருகம் அது ஒரு கழுதை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பேர்தான் தல்தல் என்று அழைக்கப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மாரியத்துல் கிப்தியா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்துக்கு பின்னரும் கண்ணியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். இவர்கள் உட்பட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் யாருமே நபி அவர்களுக்கு பின்னால் இன்னும் ஒரு திருமணம் முடிக்கவில்லை. ஹுலஃபா உர் ராஷிதூன்களுடைய காலத்தில் ஏறத்தாழ ஒரு 5 வருடங்கள் அன்னை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவர்கள் ஹிஜ்ரி 16 நபி அவர்கள் வஃபாத்தாகி ஏறத்தாழ ஒரு 5 வருடங்களில் அவர்கள் வஃபாத்தாகின்றார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிகமான மக்களை இவர்களுக்காக வேண்டி ஒன்று திரட்டுகிறார்கள். இவர்களுடைய ஜனாசா பக்கி அல் கர்கதில் அவருடைய மகனாருக்கு அருகாமையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக தேர்ந்தெடுத்து கொண்ட பெண்மணி, முகௌகிஸ் மன்னனால் அன்பளிப்பு செய்யப்பட்டவர் மாரியத்துல் கிப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றிய ஒரு சுருக்கமான பார்வை. இன்னும் ஒரு சஹாபியினுடைய வரலாறு சம்பந்தமான சுருக்கமான பார்வையினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.